Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுவன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம ரெண்டு தொகுதியினுடைய ரிசல்ட்டை வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன தொகுதி அப்படின்னா nagapattinam மற்றும் தஞ்சாவூர். இந்த ரெண்டு தொகுதியுமே வந்து டெல்டா மாவட்டங்களை உள்ளடக்கியது. அதிலும் குறிப்பாக முழுக்க முழுக்க விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய தொகுதிகள் தான் இந்த இரண்டு மக்களவை தொகுதிகளும். அதிலும் முதலாவதாக nagapattinam பார்த்துடலாம். nagapattinamத்தில் இந்த முறை வந்து இந்தியா கூட்டணியின் சார்பில் யார் போட்டியிடுறாங்க அப்படின்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் திருவாரூர் மாவட்ட செயலாளரான வை செல்வராஜ் அவர்கள் வந்து போட்டியிடுகிறார். ஏற்கனவே வந்து எம் செல்வராஜ் அப்படிங்கிறவர் தான் இங்கே சிட்டிங் எம்பியா இருக்கிறாரு. இந்த முறை வந்து வை செல்வராஜ் அப்படிங்கிறவர் வந்து கொடுத்துருக்காங்க. இவர் தொடர்ச்சியாக கம்யூனிஸ்ட் மேடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டம், தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் மேடையெல்லாம் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் பாட்டுலாம் பாடி கட்சியினுடைய கொள்கையெல்லாம் சொல்லி மக்களிடம் வந்து அந்த கொள்கையை வந்து பரப்புவார். மத்திய அரசினுடைய திட்டங்களை வந்து எப்படியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர் இந்த வை செல்வராஜ். அவர் வந்து இந்த முறை வந்து வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கு வந்து முழுக்க முழுக்க ஆதரவு யார் அப்படின்னா திமுக மாவட்ட செயலாளரான தொகுதிக்குட்பட்ட கௌதமன் அவர்களும் திருவாரூரை சேர்ந்த பூண்டி கலைவாணன் அவர்களும் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே பலமான மாவட்ட செயலாளர் இருப்பதன் காரணமாக திமுகவில் உள்ள எல்லா நிர்வாகிகளையும் வேலை வாங்குறாங்க, முடுக்கி விட்டு வேலை வாங்குறாங்க. பூத் கமிட்டியை வச்சு பயங்கரமாக கிட்டத்தட்ட வெற்றி ரேஸில் நெருங்கிட்டு இருக்காங்க இந்தியா கூட்டணி வேட்பாளரான வை செல்வராஜ். அதற்கு அடுத்ததாக அதிமுக சார்பில் யார் போட்டிடுறாங்க அப்படின்னா சுர்ஜித் சங்கர் அப்படிங்கிறவர் வந்து இங்க வந்து போட்டிடுறாரு. இவர் வந்து மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான முன்னாள் எம்பியுமான OS Maniyan அவர்களுடைய தீவிரமான ஆதரவாளர். ஸோ அவர் மூலியமாக தான் எடப்பாடி அவரிடம் வந்து பேசி அந்த சீட்டையே வாங்கி போய் அங்கே வந்து நின்னார் சுர்ஜித் சங்கர். ஸோ இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதியில் ஒரு பரிச்சயமான முகம் பெருசாலாம் இல்லை. ஒரு ஓரளவு நம்ம வந்து முழுக்க முழுக்க OS மணியனை நம்பியே நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நிற்கிறாரு. ஆனால் OS Maniyan வந்து பார்த்தீங்கன்னா அங்கே nagapattinam, கீழ்வேளூர், வேதாரண்யம் இந்த ஒரு 3 தொகுதியை மட்டும்தான் அவர் கண்ட்ரோலில் வரனால அதோடு நின்றுக்கிறாரு. ஆனால் இந்த பக்கம் திருவாரூர் மாவட்டத்தில் வரக்கூடிய நன்னிலம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் பகுதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நன்னிலம் காமராஜ், அதாவது முன்னாள் உணவுத்துறை அமைச்சர், அவர் தான் வந்து அதிமுக மாவட்ட செயலர் இருக்காரு. ஸோ அவருடைய ஆதரவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் அதிமுக கூட்டணி இங்கே பின்தங்கியே இருக்குது. அதற்கு அடுத்ததாக பாஜக சார்பில் போட்டியிடுகிறார் முன்னாள் எம்பி SG Murugaiyan அவர்களுடைய மகன் SGM Ramesh அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. இவர் வந்து தொகுதி மக்கள்கிட்ட சில விஷயங்களை சொல்லி ஓட்டு கேட்கிறார். என்ன அப்படின்னா, நான் வந்து ஒன்றும் அரசியலுக்கெல்லாம் புதுசு கிடையாது, எங்கள் அப்பா மிகப்பெரிய அரசியல்வாதி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகள் வந்து மக்களுக்கு வந்து பிடிக்கல, எடுபடலை, அதனால தான் அவங்களாம் தோக்குறாங்க, அவங்களால என்ன பண்ணிட முடியும் அப்படின்லாம் சொல்ல மக்கள் வந்து காண்டாகி பல இடங்களில் கண்ணி வெடிய வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து சில இடங்களில் பிரச்சார கூட்டத்துக்கெல்லாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டிக்கிறதன் காரணமாக அந்த பூத் கமிட்டிக்கு காசு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர் வரவேற்கணும்னு சொல்லி பட்டாசெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அந்த பட்டாசுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை பகுதியில் வந்து சில நடுத்தர மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கூரையெல்லாம் பற்றி ரெண்டு வீடே வந்து வீணாக போச்சு. எவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். எப்பா வேட்பாளர், இதுக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது போய் அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்ப்பா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்கப்பா. ரெண்டு வீட்டை இழந்து நிற்கிறாங்க அப்படின்னா சோகமான ஒரு மனநிலை இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் நியாயமாக தயவு செய்து பட்டாசுலாம் வெடிங்க, ஜெயிச்சதுக்கப்புறம் வெடிங்க. மக்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அப்போ போய் வெடிங்க. ஜெயிச்சிங்கன்னா போய் வெடிங்க. மற்றபடி நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் அதையெல்லாமே தாண்டி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கோவையைச் சேர்ந்த கார்த்திகா அவர்கள் வந்து களமிறங்கியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட மக்கள் எல்லாமே என்ன முன் வைக்கிறாங்க ஒரு கோரிக்கை அப்படின்னா, நீங்கள் வந்து ஏன் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்து நிற்கிறீங்க, அப்போ இதற்கு முன்னாடி நின்ன வேட்பாளர் வந்து சரியில்லையா அப்படிங்கிற கேள்வியும் வந்து எழுப்புறாங்க. ஸோ இதற்கும் பல்வேறு பதில்களை வந்து கொடுத்துட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த தொகுதிக்கு என்ன செய்து விட்டது, பல முறை இந்த தொகுதியை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து வச்சிருந்தாங்க, ஒன்றுமே செய்யலைங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்க உடனே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்ந்த தோழர்கள் எல்லாருமே வந்து பொங்கி எழுந்து கார்த்திகா அவர்களிடம் வந்து பயங்கரமாக சண்டையெல்லாம் போட்ட வீடியோலாம் எல்லாமே வலைதளத்தில் வந்து இருக்குது. ஆனால் இதெல்லாமே தாண்டி இங்கே நான்கு முனை போட்டி நிலவினாலும் இன்றைக்கு சூழ்நிலையில் இப்போ கிட்டத்தட்ட தேர்தல் வந்து நெருங்க போகுது. இந்த இறுதிக்கட்ட பணிகளை யார் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வெற்றி கோட்டை வந்து தொட்டி தாண்டு போயிட்டே இருக்காங்க அப்படின்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் வை செல்வராஜ் தான் வந்து வெற்றி கோட்டை தாண்டி வேகமாக போயிட்டு இருக்கிறாரு. ஸோ அதன் பிறகான அதிமுக வேட்பாளர் சுர்ஜித் சங்கர் அவர்களாக இருக்கட்டும், அதற்கடுத்து பாஜக வேட்பாளர் SGM Ramesh அவர்களாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் கார்த்திகா அவர்களாக இருக்கட்டும், அவங்களும் வந்து வேகமாக ஓடிட்டே இருக்காங்க எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெற்றி கோட்டை தாண்டி பயணிக்கிறார் வை செல்வராஜ். அது மட்டும் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின் அவருடைய பிரச்சாரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் நல்லாவே ஈடுபட்டிருக்கு. ஸோ நாகை தொகுதி இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரும் வெற்றியை ஈட்டி தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து தஞ்சை தொகுதி. தஞ்சை தொகுதியை பொறுத்த வரைக்கும் 6 சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியது. என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னா திருவாரூர் மாவட்டத்தில் வரக்கூடிய மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியும், தஞ்சை மாவட்டத்தில் வரக்கூடிய திருவையாறு, ஒரத்தநாடு, பேராவூரணி, பட்டுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியதான் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி. இந்த தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியை பற்றி ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க விவசாயம் நிறைந்த ஒரு பகுதி, டெல்டா பகுதி, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக வந்து இருக்குது. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் தொகுதி வந்து தஞ்சை மக்களவை தொகுதி. இந்த தொகுதி பலமுறை வந்து திமுக ஜெயிச்சிருக்கு, அதிமுகவும் டஃப் ஃபைட்டோட சில நேரங்களில் வந்து ஜெயிச்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி வந்து கடுமையாகவே இருக்கும். இந்த முறை அதிமுக நின்றுச்சு அப்படின்னா வைத்திலிங்கம் வந்து இன்னைக்கு ஓபிஎஸ் அணியில் வந்து இருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக கடுமையான ஃபைட்டை கொடுப்பாரு அப்படின்லாம் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதை எல்லாமே தாண்டி திமுக சார்பில் களமிறக்கப்பட்டிருப்பவர் திமுகவின் ஒரு அடிப்படை தொண்டராக இருக்கக்கூடிய முரசொலி. என்னதான் இவருக்கு வந்து அரசியல் பின்புலம் வந்து அரசியல் குடும்பமாக இருந்தாலும் கூட கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நற்பெயர் கொண்ட ஒரு நபராக தான் வந்து வலம் வர்றாரு முரசொலி. அது மட்டும் இல்லாமல் தொகுதியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரத்தநாடு தொகுதி மட்டும் ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது. மீதி 5 தொகுதிகளுமே வந்து திமுக கூட்டணி கைவசம் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெரிய பக்கபலமாக இருக்குது. ஸோ திமுக எம்எல்ஏக்கள் எல்லோருமே இங்கே இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர் முரசொலிக்கு வந்து ப்ளஸ்ஸாகவே அமையுது. அது மட்டும் இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிரச்சாரம் எல்லாம் வந்து நல்லாவே இங்கே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதை தாண்டி இங்கே வந்து கூட்டணி பலம் வந்து இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்டுகள் எல்லாமே ஓரளவு கணிசமான வாக்கு வங்கியை வந்து தொகுதிகளில் வச்சிருப்பதன் காரணமாக Nagapattinam உம் சரி தஞ்சாவூரும் சரி முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணி தாங்க ஜெயிக்க போகுது அப்படிங்கிற ரீதியில் இப்போவே மக்கள் வந்து பேசிக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு அடுத்ததாக பாஜக கூட்டணியில் யார் போட்டிடுறாங்க அப்படின்னா கருப்பு முருகானந்தம், பாஜகவினுடைய ஒரு முக்கிய தலைவர்கள் உருவாக அறியப்படுவர் ஒரு வந்து கருப்பு முருகானந்தம். டெல்டா மாவட்டத்தில் இவருக்குன்னு ஓரளவு செல்வாக்கு இருக்குது. ஆனால் இருந்தாலும் அந்த செல்வாக்கெல்லாம் ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். இது உங்களுக்கே தெரியும். பெட்ரோல் விலை உயர்வு, டீசல் விலை உயர்வு, விலைவாசி உயர்வு, கேஸ் விலை உயர்வு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி வேட்பாளரான முரசொலி அவர்கள் தொகுதி மக்களிடம் எடுத்து செல்ல பாஜகவுக்கு கடுமையான அதிருப்தி நிலவரதை வந்து இங்கே பார்க்க முடியுது. ஆனால் இருந்தாலும் கருப்பு முருகானந்தம் அவர்கள் முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்களுக்குன்னு இந்த தஞ்சை மக்களவை தொகுதியில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு செல்வாக்கு இருக்கு. அவர் நமக்கு ஒரு நல்ல கணிசமான வாக்குகளை வாங்கி தந்துருவாரு, நிச்சயம் ஜெயிப்போம் அப்படிங்கிறதுல வந்து எதிர்பார்த்திருக்கிறாரு. ஆனால் அவருடைய கனவு என்பது இங்கே வந்து கொஞ்சம் பலிக்காம தான் இருக்கு. அதற்கு அடுத்ததாக அதிமுக கூட்டணியில் வந்து யார் போட்டிடுறாங்க அப்படின்னா தேமுதிகவுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. தேமுதிகவின் சார்பில் சிவனேசன் அப்படிங்கிறவர் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறாரு. இவர் வந்து ஒவ்வொரு தொண்டர்களிடமும் சரி மக்களிடமும் போய் கேட்கும்போது ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு சொல்றாரு, நான் இந்த தொகுதியில் ஜெயிச்சேன் அப்படின்னா உங்களோட மக்களோட மக்களாக நிற்பேன், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு போய் பேசக்கூடிய நபராக நான் இருப்பேன், எனக்கு ஒரு முறை வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரச்சாரம் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் இந்த பிரச்சாரத்தை சில மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கிறாங்க. சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுணக்கம் தான் ஏற்படுது. என்னதான் இருந்தாலும் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து ஒரு சோழமண்டல தளபதியாக அதிமுகவில் வலம் வந்தார். ஆனால் இன்றைக்கு ஓபிஎஸ் அணியில் இருப்பது இங்கு அதிமுகவுக்கு மிகப்பெரிய மைனஸாகவே இருக்குது. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர் முரசொலி அவர்களை எல்லாம் தாண்டி இங்கு ரெண்டாம் இடத்துக்கு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. யார் அப்படின்னா அதிமுகவின் கூட்டணி வேட்பாளரான தேமுதிக சார்பில் போட்டியிடும் சிவனேசன் அவர்களும் பாஜக சார்பில் போட்டியிடும் முருகானந்தம் அவர்களும் கிட்டத்தட்ட இவங்க ரெண்டாம் இடத்துக்கு தான் போட்டி போடுறாங்க, முதலிடத்துக்கெல்லாம் அங்கே போட்டி இல்லை. அதற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரான ஹிமாயூன் கபீர் அவர் வந்து அவருடைய பிரச்சாரம் வந்து தொகுதியில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. நாங்கள் வந்து வாக்குக்கு வந்து காசு தர மாட்டோம், மக்களுக்காக சேவை செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம், நாங்கள் எங்களை வந்து மக்கள் நம்புவாங்க, இளைஞருடைய வாக்குகளை நிச்சயமாக பெருமளவில் எனக்கு தான் விழும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு முழு நம்பிக்கையில் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தொகுதி முழுக்க வலம் வர்றாரு. ஸோ தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தம்பிகளும் கடுமையாக வேலை செய்கிறாங்க. ஹிமாயூன் கபீர் வந்து ஒரு கல்வியாளர், சிறந்த பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர், பேராசிரியர்கள் அறியப்பட்ட ஒரு நபர். ஸோ அப்படி இருக்க இவர் வந்து நாடாளுமன்றத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அவங்களும் கடுமையாக வேலை பார்க்குறாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் வாக்குகள் தான் வாங்குவார் அப்படிங்கிறது தான் சொல்லுது தஞ்சாவூர் கலை யதார்த்தம். ஸோ இதனை தாண்டி இங்கு வெற்றி பெறக்கூடிய நபராக வந்து முரசொலி தான் இருக்கிறாரு. இங்கு வந்து முரசொலி வந்து உதயசூரியன் மூலம் முரசை ஓங்கி கொட்டுகிறார். இந்த வீடியோவில் nagapattinam மற்றும் தஞ்சாவூர் ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகளுடைய கடைசி ஃபைனல் ரிசல்ட்டை வந்து நம்ம பார்த்தோம். வேறொரு நிகழ்ச்சியில் வேறு ஒரு 2 தொகுதிகளுடைய ரிசல்ட்டை வந்து பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் சங்கீத்வன். நன்றி, வணக்கம்.